நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி, விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் பதினொன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? சிவராத்திரி. யாரை வழிபடலாம்? சிவபெருமானை வழிபட குடும்ப ஒற்றுமை மேம்படும். இன்று யாரெல்லாம் விலை உயர்ந்த பொருட்களை வாங்க போகும் ராசிக்காரர்கள் பார்க்கலாம் வாங்க. மேச ராசி அன்பர்களே, செயல்பாடுகளில் சற்று கவனம் வேண்டும். பேச்சுக்களில் பொறுமையை கையாளவும். விருப்பமான சில பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பொருளாதாரத்தில் நெருக்கடிகள் உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களே, ஆரோக்கியத்தில் சிறு சிறு உபாதைகள் தோன்றி மறையும். பழைய கடன் பிரச்சனைகள் குறையும். சக ஊழியர்களிடத்தில் விவாதங்களை தவிர்க்கவும். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல் ஏற்படும். மிதுன ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த சில காரியங்கள் கைகூடும். பெற்றோர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வெளிவட்டத்தில் மதிப்பு உயரும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கடகராசி அன்பர்களே, சமூக நிகழ்வுகளால் புதிய கண்ணோட்டம் பிறக்கும். அரசு சார்ந்த விஷயங்களில் புரிதல் உண்டாகும். எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாகும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த செயல்களில் ஈடுபாடு ஏற்படும். சிம்ம ராசி அன்பர்களே, உறவுகள் வழியே ஒத்துழைப்பு கிடைக்கும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். உயர் அதிகாரிகளின் அறிமுகம் ஏற்படும். புதிய துறை சார்ந்த தேடல்கள் உண்டாகும். மனதளவில் புத்துணர்ச்சி பிறக்கும். கன்னிராசி அன்பர்களே, ரகசியமான செயல்பாடுகளால் ஆதாயம் ஏற்படும். உலகியல் நடவடிக்கைகளின் மூலம் மனதில் மாற்றம் பிறக்கும். எதிர்பாராத பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும். வெளி வட்டாரத்தில் விவாதங்களை குறைத்துக் கொள்ளவும். துலாம் ராசி அன்பர்களே, திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில்நுட்ப கருவிகளின் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். உத்தியோகத்தில் சாதகமான சூழல் அமையும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, செயல்களில் இருந்து வந்த தடைகள் விலகும். வித்தியாசமான பொருட்களின் மீது ஆர்வம் உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். தனுசு ராசி அன்பர்களே, வருமான உயர்வு குறித்த எண்ணங்கள் மேம்படும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஆதரவு அதிகரிக்கும். நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். மகர ராசி அன்பர்களே, சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். மூத்த உடன்பிறப்புகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். தன வரவுகளில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். மனை சார்ந்த விஷயங்களில் ஆதாயம் உண்டாகும். கும்பராசி அன்பர்களே, வேலையில் எதிர்பார்த்த மாற்றம் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். முயற்சிக்கு ஏற்ப வரவுகள் உண்டாகும். அரசு பணிகளில் சிறு சிறு அலைச்சல்கள் ஏற்படும். மீனராசி அன்பர்களே, எதிர்பாராத சிலருடைய சந்திப்புகள் உண்டாகும். பேச்சுக்களில் அனுபவம் வெளிப்படும். குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். முகத்தெளிவு பிறக்கும்.